அன்பார்ந்த Sri Tamil Bakthi சேனல் நேயர்களே, உங்களை நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி ப்ளஸ் குரு பெயர்ச்சி, இந்த மூன்று வருட கிரகங்களின் பெயர்ச்சியை முன்னிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை உங்கள் ஜோதிட ரத்னா வாக்கு சித்தர் சிலட்டு சிதம்பர குருக்கள் அவர்கள் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரண்டு ராசிகளுக்கும் இந்த பலன் எப்படி இருக்கும் என்பதை காண்போமாக. முதலிலே இந்த ஆண்டு மழை விவரம் எப்படி இருக்கும்? இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நல்ல மழை ஒரு வாரத்துக்கு இருக்கும். ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகிய தேதிகளில் மழை வருஷிக்கும். சிறு புயல் சின்னம் உருவாகும். கூடுதல் மழை பொழியும். இவற்றின் பயனாக இவ்வருடம் மழை நல்ல கூடுதலாக பெய்யும். அரசு தக்க நடவடிக்கை எடுத்து நீர்நிலையில் சேமித்து வைத்தால் பாதிப்பு சற்று குறையும். ஜெகர் ராசிக்கு லக்கணம் மகரமாகவும் ராசி துலாம் என்பதாலும் லக்னாதிபதி சனி பூர்ண பலம் பெறுவதும் ராசிநாதன் சுக்கிரன் உச்ச பலம் பெறுவதும் பூர்வ புண்ணியாதிபதி புதன் நீஜபங்கம் பெறுவதும் தேவகுருவாகிய குரு பகவான் அசுரகுரு வீட்டிலிருந்து பெயர்வதாலும் இவ்வருடம் நவீன வஸ்துகள் அதிகரிக்கும். வாசனை திரவியங்கள், மது வகைகள், மதுபானங்கள், தேன், கடலை, ஜீரகம், துவரை, உளுந்து, மிளகு, கடுகு தாராளமாக கிட்டும். காம உணர்ச்சி அதிகரிக்கும். வாகன போக்குவரத்து பெருகும். பெட்ரோல், டீசல் டீசல் கச்சா எண்ணெய் விலை ஏற்றம் இறக்கமாக காணும். நவதானியம் விவசாயம் பெருகும். தங்கம், வெள்ளி விலையேற்றம் காணும். பங்குச்சந்தை தாராளமயமாகும். இது இந்த ஆண்டுக்குடைய பொதுவான மழை விவரம். இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை நாலு இருபத்தோரு மணிக்கு ராகு பகவான் கும்பராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் மாறுகிறார். கேது பகவான் உத்தரம் ஒன்னில் சிம்மராசியில் பெயர்ச்சியாகிறார். இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையில் மாலை ஐந்து மணி ஆறு மணித்துளியில் ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் நின்று பலனளிக்க உள்ளார். அடுத்து குரு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு பகல் ஒரு மணி பதினெட்டு நிமிடத்திற்கு சிம்ம லக்னத்தில் மிதுனராசியில் பிரவேசிக்கிறார். பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையில் மிதுன ராசியில் குரு நின்று பலனளிக்க உள்ளார். பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நாற்பது நாட்கள் அதிசாரமாகி கடகத்திலும், பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் வக்ரகதியாய் வருடம் முழுவதும் மிதுனத்தில் நின்று பலனளிப்பார். குருவானது மேஷ ராசிக்கு யோக குருவாகவும், ரிஷப ராசிக்கு தனகுருவாகவும், மிதுன ராசிக்கு ஜன்ம குருவாகவும், கடக ராசிக்கு விரய குருவாகவும், சிம்ம ராசிக்கு லாப குருவாகவும், கன்னி ராசிக்கு கர்ம குருவாகவும், துலாம் ராசிக்கு பாக்கிய குருவாகவும், விருச்சிக ராசிக்கு அஷ்டம குருவாகவும், தனுசு ராசிக்கு களத்திர குருவாகவும், மகர ராசிக்கு குண ரோக சத்துரு குருவாகவும், கும்பராசிக்கு பூர்வ புண்ணிய குருவாகவும், மீன ராசிக்கு மாத்ரு வித்யா குருவாகவும் இந்த குரு அமைந்திருக்கிறார். குருவனுடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை. துலாமிற்கு ஐந்தாம் பார்வையாகவும், தனுசுக்கு ஏழாம் பார்வையாகவும், கும்பத்திற்கு ஒன்பதாம் பார்வையாகவும் நின்று பலன் பெறுகிறார். சரி, இந்த பலன் பெறக்கூடிய ராசிகள் எவை என்பதை காண்போம். சகடயோகம் எனப்படும் ஆறு எட்டு பன்னெண்டு ராசிகள் மகரத்திற்கு ஆறும், விருச்சிகத்திற்கு எட்டும், கடகத்திற்கு பன்னெண்டும் ஆகும். இப்பொழுது ஒவ்வொரு ராகு, கேது, குரு இந்த மூன்று வருட கிரகங்களின் பெயர்ச்சியை மூன்றையும் சரியாக கணித்து உங்களுக்கு பலன் வழங்க இருக்கிறேன்.